வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, சோபக்கிருத வருடம் பங்குனி மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு பதினேழு, கரணம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. திதி இன்று மாலை நான்கு முப்பத்தி எட்டு வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று மாலை மூன்று நாற்பத்தி ஏழு வரை சித்திரை, பின்பு சுவாதி. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் சதயம் பூரட்டாதி. மேஷராசி நேயர்களே, குழந்தைகள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். நட்பு வட்டாரத்தின் மூலம் ஆதரவுகள் கிடைக்கும். தொழிலில் லாபங்கள் உண்டாகும். மற்ற ஊழியர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். திறமைகள் அதிகமாவதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். நிம்மதியான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பரணி நெருக்கம் உண்டாகும். கிருத்திகை சந்தர்ப்பங்கள் ஏற்படும். ரிஷபராசி நேயர்களே, பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். சொந்த பந்தங்களின் மூலம் கௌரவங்கள் கூடும். எதிலும் அனுகூலங்கள் உண்டாகும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான சுப செய்திகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த தேக்க நிலை நீங்கும். உத்தியோகத்தில் நட்புகள் அதிகமாகும். திடீர் அதிர்ஷ்டங்களும் உருவாகும். வெற்றிகளும் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். கிருத்திகை பிரச்சனைகள் தீரும். ரோஹிணி சந்தோஷங்கள் உண்டாகும். மிருகசிரீஷம் வளமான நாள். மிதுன ராசி நேயர்களே, எதிலும் மேன்மையான நிலை ஏற்படும். நட்பு வட்டாரத்தின் மூலம் ஆதரவான நிலை உருவாகும். சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எதிலும் லாபமான நிலையும் ஆர்வமும் உண்டாகும். பணியில் உள்ளவர்கள் நிதானமாக செயல்படவும். வியாபாரத்தில் மாற்றங்கள் உண்டாகும். கவலைகளும் தீரும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசிரீஷம் நெருக்கம் உண்டாகும். திருவாதிரை அனுசரித்து நடந்து கொள்ளவும். புனர்பூசம் வளமான நாள். கடகராசி நேயர்களை, வீட்டில் உள்ளவர்களை ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் ஆதரவுகள் கிடைக்கும். மனதிற்கு பிடித்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். எதையும் சமாளிப்பதற்கான தைரியமும் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதுவிதமான சலுகைகள் உருவாகும். லாபங்கள் கூடும்.
அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புனர்பூசம் ஆதரவுகள் கிடைக்கும். பூசம் போட்டி பொறாமைகள் தீரும். ஆயில்யம் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். சிம்மராசி நேயர்களே, வீட்டில் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சியை அடைவீர்கள். மேலதிகாரிகளிடம் நிதானமாக செயல்படவும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். விளையாட்டு தொடர்பான துறைகளில் ஆர்வமான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். செலவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மகம் பொறுமையுடன் செயல்படவும். பூரம் தடைகள் தீரும். உத்திரம் முன்னேற்றமான நாள். கன்னிராசி நேயர்களே, வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பொருள் வரவுகள் கூடும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். வியாபாரத்தில் சாதகமான சந்தர்ப்பங்கள் உருவாகும். மனதளவில் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் நிம்மதியான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் மகிழ்ச்சிகள் கூடும். ஹஸ்தம் பொருள் வரவுகள் கூடும். சித்திரை நிம்மதியான நாள். துலாம் ராசி நேயர்களே, மனதில் தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். அலைச்சல்களின் போது லாபங்கள் உருவாகும். வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வியாபாரத்தில் நிதானம் தேவை. பொருள் வரவுகள் கூடும். உத்தியோகத்தில் உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் உண்டாகும். ஆதரவான நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சித்திரை குழப்பங்கள் தீரும். சுவாதி நிதானம் தேவை. விசாகம் ஆதரவான நாள். விருச்சிக ராசி நேயர்களை, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். மற்றவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மனதிற்கு பிடித்தவர்களை பற்றிய நெருக்கம் ஏற்படும். வியாபாரத்தில் கௌரவங்கள் அதிகமாகும். உத்தியோகத்தில் புதுவிதமான கடமைகள் ஏற்படும். சுபிட்சங்களும் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாகம் அலைச்சல்கள் கூடும். அனுஷம் ஆதரவான நாள். கேட்டை உடல் அசதிகள் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து நிறைவேற்றி சந்தோஷம் அடைவீர்கள். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டாகும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உத்தியோகத்தில் கடமைகள் அதிகமாகும்.
மாற்றங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மூலம் ஆசைகள் பூர்த்தியாகும். பூராடம் கௌரவங்கள் கூடும். உத்திராடம் மாற்றங்கள் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, எதிலும் யோசித்து செயல்படவும். பூர்வீக சொத்துக்களினால் லாபங்கள் உண்டாகும். அலைச்சல்களின் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் ஏற்படும். ஒத்துழைப்பான நிலை எதிலுமே அமைய பெறுவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். எதிலும் பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். நன்மைகளும் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திராடம் செலவுகள் கூடும். திருவோணம் ஆதரவான நாள். அவிட்டம் நட்புகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். வீட்டில் தேவையற்ற குழப்பங்கள் தோன்றி மறையும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும். வியாபாரத்தில் வளமான நிலை உருவாகும். உத்தியோகத்தில் திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளும் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அவிட்டம் தடைகள் நீங்கும். சதயம் கௌரவங்கள் மேலோங்கும். பூரட்டாதி முன்னேற்றம் உண்டாகும். மீனராசி நேயர்களே, எதிலும் யோசித்து செயல்படவும். சுபிட்சமாக செயல்படுவீர்கள். எதிலும் சுறுசுறுப்புடனும் செயல்படுவீர்கள். அலைச்சல்களினால் லாபங்களும் ஏற்படும். மற்ற ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. கடன் சுமை குறைய பெறுவீர்கள். தேவையற்ற சிந்தனைகளும் வந்து நீங்கும். பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி கௌரவங்கள் கூடும். உத்திரட்டாதி மன நிம்மதி உண்டாகும். ரேவதி கௌரவங்கள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.